Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சுவையான முட்டை கிரேவி தான். இந்த முட்டை கிரேவியை சுட சுட சாதம், இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு நாலு முட்டை எடுத்து அதை நல்லா வேக வச்சு தோலை உரித்து நல்லா இந்த மாதிரி சரிசமமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய், சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு கால் சிட்டிகை உப்பு, ஒரு அரை சிட்டிகை மிளகுத்தூள் போட்டுட்டு அதை நல்லா அந்த எண்ணெயில் வறுத்து விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்படி வருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுட்டுக்கிற முட்டை அந்த பீசஸ்லாம் எடுத்து அதில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி வறுக்கிறனால முட்டை சீக்கிரமாக உடையாது. அதோட மஞ்சத்தூள் போட்டுக்கிறனால அந்த முட்டை வாடையே அடிக்காது. மிளகுத்தூள் உப்பெல்லாம் போட்டுக்கிறனால முட்டையோட நடுப்பகுதியில் போய் எல்லாம் நல்லா காரம் உப்பாக இருக்கும். அப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பக்கம் எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டையை இப்படி ஃப்ரை பண்ணும்போது நம்ம அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும். சிம்முக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். இல்லாட்டினா நம்ம போட்டுக்கிற தூள் எல்லாமே கருகி கருகுன வாசனை தான் வரும். அப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டே கிடைக்காது. இப்போ எடுத்துடுறேன். முட்டை வறுத்த அதே எண்ணெயில் எண்ணெய் வந்து கொஞ்சம் பத்தலைன்னா ரெண்டு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வெயிட் பண்ணி அதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரியணும். கரண்டி வச்சு நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி விட்டு நல்லா பொரிய வைக்கணும். கருகக்கூடாது, பொரிய வைக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துங்க. நல்லா எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். கருகாமல் வெங்காயம் நல்லா வதங்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை போடுறேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக ரெண்டாக கீறி அதில் போடுறேன். இந்த பச்சை மிளகா தான் வந்து இதுக்கு காரம். நம்ம வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் இதில் போடுறதில்ல. பச்சை மிளகாயும் மிளகுத்தூளும் தான். வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து வணக்கிக்கிறேன். சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் ரெண்டு தக்காளி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது ஏன் அரைச்சி சேர்க்குறேன் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், கொஞ்சம் நிறையாவும் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி போட்ட தக்காளி, அரைச்சி ஊற்றின தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரைச்சிட்டிய மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நம்ம ஏற்கனவே முட்டை வறுக்கும்போது போட்டிருக்கேன். அது இல்லாமல் இப்போ ஒரு அரைச்சிட்டியே போட்டிருக்கேன். அப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த கிரேவி நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூளும் அந்த மிளகாயும் தான் வந்து இதுக்கு காரம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இது தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா அந்த மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா அதை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க, இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாம். அதையும் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் பாதி தண்ணி வந்து இப்போ நான் ஊற்றுறேன். ஊற்றி கலந்து பார்த்துட்டு திக்னஸ் போதுன்னா அதோட நிறுத்திக்கலாம், இல்லைன்னா மீதி தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த முட்டை கிரேவியில் நம்ம ஒவ்வொரு பொருள் போடும்போதும் நல்லா வதக்கி விட்டுறோம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்படிங்கும்போது இது ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. தண்ணி மட்டும் வந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சா போதும். இப்போ தண்ணி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கூட நான் கொஞ்சம் தண்ணியை மீதி தண்ணியை ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை கிரேவியை வந்து சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். தண்ணி மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்காது. உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் நம்ம இது இதுக்கு மேலே போட முடியாது. உப்பு கரெக்ட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி முட்டையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டால் தான் கிரேவி நல்லா உள்ளே போய் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இந்த முட்டை கிரேவி சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அது இல்லாமல் இட்லி தோசையும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.